ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு காலிஃப்ளவர் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ஒரு காலிஃப்ளவரை நல்லா கட் பண்ணி சுட தண்ணியில் போட்டு மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காலிஃப்ளவர் மாவு, கடலை மாவெல்லாம் போட்டு நல்லா கலக்கி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறின பிற்பாடு சூடான எண்ணெயில் எடுத்து போட்டால் செம்ம டேஸ்ட்டான காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. டீ போடுறத உங்களுக்கு நான் காட்டலை. டீயோடு இந்த ஸ்நாக்ஸை வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காலிஃப்ளவர் வந்து. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த காலிஃப்ளவர் பிடிக்கும்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் ரொம்ப சின்ன சின்னதாக போட்டுருக்குறேன்னா, பெருசாக போட்டால் எங்களுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக போட்டால் தான் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். Okay, bye.